அப்ப கிளம்பும் அதெல்லாம் நீங்க இங்க வந்துங்க வரும்போது நீங்க ஒரு நேர்காணலுக்கு வர்றீங்க ஒரு ஒரு தேர்வுக்கு வரீங்க வரும்போது அது இன்டர்வியூன்னு சொல்றோம்ல வர்றீங்க வரும்போது இன்னார் மகன் நான் இன்னார் சொல்லி அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு ஒரு முன்னாடி உட்கார வச்சு நேரம் கொடுப்பாங்க கேட்கலாம் அவ்வளோதான் என்ன பதில் சொல்றீங்க என்ன கருத்தை தூக்கிறீங்க அதை வச்சு தான் அவங்க வெற்றி இருக்குது இப்போ ஒரு திரைப்புகள் வந்து பழக்கன்னு எங்களை போல பிள்ளைகளுக்கு இல்லாத ஒரு என்ன சொல்லுது ஒரு வெளிச்சம் இருக்குது டக்குன்னு வெளிச்சம் இருக்குது தொலைக்காட்சியில எங்களை காட்டுறதை விட அவங்களை காட்டுறது அதிகம் உங்களுக்கு தரவரிசையில அவரை பற்றி செய்தியப்பட்ட பார்வையாளர்களை நீங்க நினைக்கிறீங்க இது தவறில்லை ஆனால் அவர் என்ன தத்துவத்தை வச்சு எந்த பிரச்சனைகளுக்கு மக்களுக்காக நின்று எவ்வளவு தூரம் யாரா இருந்தாலும் நின்று போராடுறத வச்சு தான் அரசியல் எதிர்காலம் இருக்கு அப்படிதான் எங்க எங்க ஐயா விஜயகாந்த் வரும்போது இல்லாத எழுச்சியா அம்மையார் பிரேமலதா சொல்லுற இருபத்தி லட்சம் பேர் கூடாங்கல்ல சொல்றாங்களோ தொடர்ந்து அவரால போக முடியாம எங்க கூட்டணிக்குள்ள போனாரோ அப்ப அந்த வாக்கு விழுக்காடு சரசரனு செஞ்சிட்டு அண்ணன் கமல்ஹாசன் வரும்போது என்ன நடந்தது யாராவது நான் போட்டியிடுறேன்னா சொன்னீங்களா திமுக அதிமுக மக்கள் நீதி மையம் திமுக அதிமுக மக்கள் நீதி மையம் அமமுகவை கூட சொன்னீங்க என்னை அறமுக கூட முக்கல்ல என்னை சீமான் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுதுன்னு கூட சொல்லல என்ன காட்டுட்டா உங்களுக்கு காட்டுட்டா பத்திரிகை தொலைக்காட்சியில் மற்றும் பலரில் தான் நான் இருந்தேன் மற்றவை மற்றவை மற்றவையில் தான் ரொம்ப நாள் இருந்தோம் தான் எங்களை வச்சிருப்பாங்க இப்பவும் கூட அதுதான் அதனால வர்றது பிரச்சனையில் வந்து எந்த கோட்பாட்டுக்காக மாற்று எந்த கட்சி ஆட்சியிலிருந்து மாற்று கொள்கை எந்த கொள்கையிலிருந்து மாறுபட்ட கொள்கை திருப்பி அதே பெரியார் திருப்பி அதே அண்ணா வழின்னா திமுக வீழ்த்தணும் அண்ணா வழியில போய் அண்ணா வழியில தான் முன்னாடி ஒருத்தர் போயிட்டு இருக்காரு அது ஒரு வருஷமா அவருக்கு பின்னாடி போய் எப்படி வீழ்த்த முடியும் வேற கொள்கையை வச்சு அவருக்கு முன்னாடி போனாதான் அவரோட சண்டை ஒட்டு வீழ்த்த முடியும் அண்ணா வழியில் அரசியல்னா ஐயா ஸ்டாலின் என்ன என்ன வழியில போயிட்டு இருக்காரு பா எடப்பாடி ஐயா என்ன வழியில போறாரு அவங்க எல்லாம் அண்ணா வழியில் போறாங்க நான் எங்க அண்ணன் வழியில் போறேன் எங்களுக்கு எங்கள் தலைவன் பிரபாகரன் அவன் மொழிதான் கீதை அவன் வழிதான் பாதை